रेल बेच रहे हो, सेल बेच रहे हो, खेल बेच रहे हो, कोल बेच रहे हो।
வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. முன்னாடி raid, income tax raid, C B I raid, அமலாக்கத்துறை ரைடு அப்படின்னா மக்கள் ஒரு பெரிய பரபரப்பான ஒரு செய்தியா இருக்கும், ஒரு ஃபிளாஷ் நியூஸா இருக்கும். breaking நியூஸா ரைடுகள் இருந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து ரைடு அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கு. ரைடை தாண்டி அரசியல்வாதிகள், நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவது, அதுவும் பாஜகவில் இல்லாத அரசியல் தலைவர்கள் குறிவைத்து கைது செய்யப்படுற சம்பவம் அப்படின்றது இந்தியா முழுக்க தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்குது, நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்படியான ஒரு சம்பவத்துல ஒரு சம்மட்டி அடி அமலாக்கத்துறைக்கு வந்து விழுந்திருக்கு. என்ன வழக்கு இது, இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த வழக்கு என்ன அப்படின்னா சஞ்சய் சிங்கினுடைய வழக்கு. சஞ்சய் சிங் யார் அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய மேலவை உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினராக அவர் இருக்காரு. அவர் மீது இடி முன் வச்சிருந்த அந்த குற்றச்சாட்டுகள்ல இடிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. முதல்ல அந்த வழக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய டெல்லி மதுபான கொள்கை வழக்கு தான். அந்த வழக்குல தான் சஞ்சய் சிங் வந்து கைது செய்யப்பட்டாரு. கடந்த அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சஞ்சய் சிங் வந்து அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அவர் வந்து சிறையில இருந்திருக்காரு. சிறையில இருந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால பெயில்ல அவர் விடுவிக்கப்பட்டிருக்காரு. அண்ட் சஞ்சய் சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் பேச்சாளர். அவர் நாடாளுமன்றத்துல பேசிய பேச்சு, பாஜகவுக்கு எதிராக அவர் பேசிய பேச்செல்லாம் ரொம்ப முக்கியமான பேச்சாக பார்க்கப்படுது. அவர் பேசும்பொழுது பிரதமர் வந்து ஆடி போய் உட்கார்ந்திருப்பார். அந்த மாதிரி பாஜகவை நாடாளுமன்றத்திலே விட்டு கிளி கிளின்னு கிழியக்கூடிய அளவுல ஒரு முக்கியமான பேச்சாளர், ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லீடர், ஆம் ஆத்மியினுடைய லீடர். அவர் பெயில வெளியே வந்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. டெல்லி மதுபான கொள்கை வழக்குல ஆம் ஆத்மியினுடைய முக்கியமான தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டு வர்றது நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டிருந்தாரு, மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருந்தாரு, சத்யேந்தர் ஜெயின் கைது செய்யப்பட்டிருந்தாரு. இப்போ டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காரு. அவருடைய மனுவும் இப்ப விசாரணையில உச்சநீதிமன்றத்துல இருக்கு. அந்த ஆர்டரை வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. டெல்லி மதுபான கொள்கை அதை வந்து அமல்படுத்துவதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. அப்புறம் அந்த கொள்கையை முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டது. இதுல ஆம் ஆத்மி கட்சி ஒரு மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஊழலில் ஈடுபட்டாங்கன்ற குற்றச்சாட்டுகள் இவர் மீது இவர்கள் மீது இருக்கு, இந்த கட்சியின் மீது இருக்கு. அதை வந்து அவருடைய எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்து இவங்க செலவு பண்ணிட்டாங்க, அந்த முறைகேடு செய்த பணத்தை எலெக்ஷன் கேம்பெயினுக்கு செலவு செஞ்சுட்டாங்க அப்படின்றதா இவங்க மேல இருக்க அலிகேஷன். அதுலதான் ஒரு ஒரு தலைவராக ஆம் ஆத்மியினுடைய தலைவர் எல்லாம் குறிவைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுட்டே வராங்க. டெல்லியினுடைய துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டாரு. அவர் சிறைக்கு போய் ஏறக்குறைய ஓராண்டுக்கு மேல ஆயிடுச்சு. டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருந்தாரு, சஞ்சய் சிங்கும் கைது செய்யப்பட்டிருந்தாரு. இவர்கள் மீது எப்படி இந்த குற்றச்சாட்டுகள்ல இவங்க இணைக்கப்பட்டாங்க, எப்படி இவர்கள் மீது இந்த சார்ஜஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா, அரோரா அப்படிங்கிற ஒரு நபர் அவர் கொடுத்த வாக்குமூலம், அவர் மீதும் வழக்கு இருந்தது. அவர் வந்து ஒரு பிசினஸ் மேக்னெட். அவர் அரோரா மீது முதல்ல வழக்கு போடப்படுது. அதுக்கப்புறம் அவர் அப்ரூவரா மாறுறாரு. அப்ரூவரா மாறி அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸை தான் இந்த தலைவர்கள் மீதெல்லாம் வழக்குகள் போடப்பட்டு எல்லாம் இப்ப இன்னைக்கு சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கேஸை உடைச்சிட்டு தான் இன்னைக்கு சஞ்சய் சிங் வெளியே வந்திருக்காரு. இதற்கு முன்னாடி அவர் போட்ட மற்ற வழக்குகள் எல்லாமே நீதிமன்றங்கள் நாடி இருந்தாரு. அதுல வந்து முகாந்திரம் இருக்கு, பிரைமா ஃபேசி இருக்குன்ற அடிப்படையில் அவர் மீதான அவர் கோரியிருந்த ஜாமீன் மனுக்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருந்தது. இப்போ எப்படி சஞ்சய் சிங் வெளியே வந்தாரு, இப்போ சஞ்சய் சிங்கால எப்படி வெளியே வர முடிஞ்சது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனா இடி தரப்புல இருந்து ஒரு எவிடன்ஸையுமே ப்ரூவ் பண்ண முடியல. அதாவது பணம் இன்வால்வ் ஆயிருக்கு, இவ்வளவு கோடிகள் அவங்க வாங்கியிருக்காங்க, அறுநூறு கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு, சஞ்சய் சிங் பல கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு, அது பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு இவ்வளவு பேசக்கூடிய இடினால இவர்களால ஏதாவது எவிடன்ஸை ப்ரூவ் பண்ண முடிஞ்சதான்னு கேட்டீங்கன்னா இத்தனை நாட்களாக எந்த எவிடன்ஸும் ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்ற நிலையில தான் இன்னைக்கு இடியே வந்து அவருக்கு எதிரான பிணை மனுவை எதிர்க்கல. எந்த எவிடன்ஸும் இல்லை அவங்களுக்கால ப்ரூவ் பண்ண. எங்க பணம் எங்க இருக்கு, எங்க கையாடல் நடந்திருக்கு, எங்க மணி லாண்டரிங் நடந்திருக்கு, எங்க பணம் மாற்றப்பட்டிருக்கு, எங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க, எங்க முறைகேடு செஞ்சிருக்காங்கன்ற கேள்விக்கு அமலாக்கத்துறையால பதில் சொல்ல முடியல. அந்த பின்னணியில தான் சஞ்சய் சிங் இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு. நேற்றைய தினம் தான் உச்சநீதிமன்றத்தால அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்ப சஞ்சய் சிங் பிணையில வெளியே வந்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய வெற்றியாக ஆம் ஆத்மி கட்சியால இது பார்க்கப்படுது. குறிப்பாக பாஜகவினுடைய வெண்டட்டா பாலிடிக்ஸ், அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு சம்மட்டி அடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த பிணை கொடுத்திருக்கிற விவகாரம் பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக ஆம் ஆத்மி கட்சியை அழிப்பதற்காக, ஆம் ஆத்மி கட்சியை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக பாஜக தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டே வருது. அந்த பின்னணியில தான் எங்க தலைவர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் போடப்படுது அப்படின்ற சார்ஜையும் தொடர்ச்சியாக ஆம் ஆத்மி தரப்புல இருந்து வச்சிருக்காங்க. அண்ட் supreme court கேட்ட அந்த கேள்வி, எங்க இருக்கு பணம், என்னாச்சு, ஏன் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ணலன்ற கேள்விக்கு அமலாக்கத்துறையில இருந்து பதில் அவங்க சொல்றாங்க. அவர் மேல சார்ஜஸ் இருக்கு, பட் கேஸோட மெரிட்ஸ்லாம் போக விரும்பல, பட் நாங்க வந்து இந்த இடத்துல இவரை எதிர்க்க விரும்பல அப்படின்றது தான் இடி தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களாக இருந்தது. இன்னைக்கு சஞ்சய் சிங் பிணை வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க கட்சியினுடைய அமைச்சர், டெல்லியினுடைய அமைச்சராக கூடிய அதிஷி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அதுல பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக எப்படி பாஜகவினுடைய தலைவர்கள், பாஜக எப்படி ஆம் ஆத்மி கட்சியை உடைக்க முயற்சிக்கிறாங்க, ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து பலரை தங்கள் பக்கம் உருவுறதுக்கு பாஜக என்னென்ன வேலையை செய்யுது அப்படின்ற சார்ஜ் வந்து முன் வச்சிருக்காங்க. அதிஷி தெரிவிக்கும் பொழுது அவர்கள் மட்டும் இல்லாம எத்தனை பேரை வந்து பாஜக தொடர்ச்சியாக தங்கள் பக்கம் இழுக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதை அதிஷி தெரிவிச்சிருக்காங்க. அதிஷி கொடுத்த பிரஸ் மீட்ல அவங்க தெரிவிச்ச முக்கியமான கருத்து அப்படின்றது, எங்க பக்கம் வந்துருங்க, பாஜக பக்கம் வந்துருங்க, அப்படி இல்லைன்னா நீங்களும் கைது செய்யப்படுவீர்கள்னு அடுத்த கட்ட தலைவர்களுக்கு மிரட்டல் வந்து கொடுக்கப்படுது அப்படின்ற சார்ஜை வந்து அதிஷி முன் வச்சிருக்காங்க. ஏற்கனவே அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் தான் இன்னைக்கு சிறைக்கு போயிருக்கக்கூடிய arvind kejriwal இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், சத்யேந்திர ஜெயினா இருக்கட்டும், எல்லாருமே ஆம் ஆத்மியில இருக்கக்கூடிய முதற்கட்ட தலைவர்கள். இவங்க எல்லாத்தையும் இன்னைக்கு சிறையில் அடைச்சிட்டாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடக்கப்படுது. இப்ப நீங்க பாஜகவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து நாங்க விட்டுருவோம், இல்லைன்னா இதே வழக்குல உங்களை எப்படியாவது உள்ள எடுத்து உங்களை நிச்சயமாக சிறையில் அடைப்போம்ன்ற மிரட்டலை பாஜக தொடர்ச்சியாக கொடுத்து வருவதாக அதிஷி தெரிவிச்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம சௌரவ் பரத்வாஜ், ராகவ் சதா அண்ட் துர்கேஷ் பதக் இந்த நான்கு பேரையும் அடுத்ததாக பாஜக மிரட்டுவதாக அதிஷி தெரிவிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ச்சியாக பல கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை உடைத்து தங்கள் பக்கம் கூட்டு வந்திருக்கிற வரலாறு வந்து பாஜகவுக்கு இருக்கு. அதுவும் இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. எந்த அடிப்படையில அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு ஆர்டிகலை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ரிசர்ச் ஆர்டிகலை வந்து ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பாஜகவுக்கு போன பிறகு எப்படி பல தலைவர்களுடைய வழக்குகள் வந்து முடித்து வைக்கப்படுது. மம்தா பானர்ஜி பாஜக பத்தி குறிப்பிடும்போது பாஜகன்றது ஒரு வாஷிங் மிஷின், நீங்க வந்து எவ்வளவு ஊழல் செஞ்சிருந்தாலும் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உங்களை ஊழல்வாதி ஊழல் குற்றச்சாட்டு உங்கள் மீது சுமத்தப்படும். அதற்கப்புறம் நீங்க பாஜகவுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க வந்து அப்படியே கிளீன் ஆயிடுவீங்க. பாஜகன்ற வாஷிங் மிஷினுக்குள்ள ஊழல்வாதிகள் குதிச்சாங்கன்னா அந்த கரையெல்லாம் மறைந்து போய் அவர்கள் வந்து ஊழலற்ற மனிதர்களாக வெளியே வந்துருவாங்க. அந்த கட்சி அப்படியே அது எல்லாத்தையும் மறந்துடும் அப்படின்றதை தீதி வந்து பல இடத்துல காமெடி பண்ணியிருக்காங்க. பாஜக பேரு கூட வாஷிங் மிஷின், பாஜகவோட ஏஜென்டா தான் இன்னைக்கு இடி, சிபிஐ, ஐடி எல்லாமே செயல்பட்டு இருக்கு. bjp ஒரு பெரிய வாஷிங் மிஷினா இருக்குன்றது தான் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரும் தெரிவிக்கிற கருத்தா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் கூட அதே கருத்து தான் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக ஊழல ஒழிகிறன் பாஜக பேசுறதுன்றது எவ்வளவு பெரிய காமெடி இந்தியால. ஏன்னா எத்தனை ஊழல்வாதிகள் அந்த கட்சியில இருக்காங்க, எத்தனை பேரை ஊழல்வாதிகள்னு மிக மோசமாக விமர்சிச்சுட்டு அவங்க தங்களுடைய கட்சிக்கு வந்த பிறகு அவர்களை பத்தி எதுவுமே பேசாம இன்ஃபேக்ட் அந்த வழக்குகளை முடித்து வைக்கிறாங்கன்னா அது எவ்வளவு ஆபத்தான விஷயம். இன்னைக்கு தந்தி பேட்டியில உட்காந்துட்டு இடின்றது ஒரு இண்டிபெண்டான பாடி, சிபிஐன்றது ஒரு இண்டிபெண்டான பாடி, ஐடின்றது ஒரு இண்டிபெண்டான பாடி, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது அவங்க சுதந்திரமாக செயல்படக்கூடிய அமைப்புகள், எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய பிரதமர் narendra modi எப்படி இத்தனை பேர் ஒரு இருபத்தஞ்சு பேரை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு எதிர்கட்சி தலைவர்கள், அதுல இருபத்தி மூணு பேருனுடைய வழக்குகள் வந்து முடித்து வைக்கப்படுது. சிலருக்கு வந்து வழக்குகள் மொத்தமா முடித்து வைக்கப்படுது, பலருக்கு வழக்குகள் வந்து அப்படியே ஹோல்ட் ஆயிடுது. அதற்கப்புறம் அதுல வந்து ஒரு இன்ச்சு கூட அந்த வழக்குகள் வந்து நகர மாட்டேங்குது, அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அந்த இருபத்தஞ்சு பேருனுடைய லிஸ்ட் அண்ட் யார் யார் அவங்க எந்தெந்த கட்சியில இருந்தாங்க, எப்படி பாஜகவுக்கு போனாங்க, பாஜகவுக்கு போன பிறகு அவர்கள் என்ன ஆனாங்க, அவர்களுக்கு அவருடைய வழக்குகள் வந்து என்ன ஆனது அப்படின்றது தொடர்பான ஒரு கேஸ் ஸ்டடியை வந்து இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளாக அந்த பேப்பர் வந்து மாறி இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க, என்னென்ன கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போட்டிருக்க ட்விட்டர் பதிவு அப்படின்றது, பாஜகவின் வாஷிங் மிஷின் பாணியை ஆதாரப்பூர்வமாக தோலெடுத்துள்ளது இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேடு. பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சி தலைவர்கள் இருபத்தைந்து பேரில் இருபது பேர் மீதான ஊழல் வழக்குகளில் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மூன்று பேர் மீதான வழக்குகள் மொத்தமாக முடித்தே வைக்கப்பட்டு விட்டன. பத்தாண்டு பாஜக ஆட்சி என்பது இந்தியாவின் உயர் விசாரணை அமைப்புகளை எவ்வளவு இழிவான நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? பேச நா இரண்டுடையாய் போற்றி என பேரறிஞர் அண்ணா அன்று சொன்னது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, ஊழல்வாதிகள் எல்லாம் கட்சியில் இணைத்து உத்தமர்களாக்கிவிட்டு ஊழலை ஒழிப்போம் என கூசாமல் புழுகும் பிரதமருக்கு நன்றாகவே பொருந்துகிறது. மோடியின் குடும்பம் என்பது இடி, ஐடி, சிபிஐ தான் அப்படின்றத தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அந்த லீடர்ஸ் யார் யாரெல்லாம் போயிருக்காங்கன்னு தொடர்பாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்கிற அந்த பத்திரிகை குறிப்பு அப்படின்றது, since twenty fourteen Twenty five opposition leaders facing corruption probe crossed over to B J P, twenty three of them got reprieve. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள், எவ்வளவு பெரிய ஒரு மாஸ் கூட்டம் அப்படின்னு நம்மளால சொல்லி தெரியல. ஒரு லீடர் அப்படின்னா அவர் பின்னாடி ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அந்த கட்சிக்காக அவர் அவ்வளவு வருஷம் உழைச்சிருப்பாரு, அந்த ஏரியால செல்வாக்கு இருக்கும், அவர் கணிசமான வாக்குகள் இருக்கும், இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட நபர்களே அந்த கட்சிக்கு இழுக்கிறாங்க அப்படின்னா ஆப்வியஸா அந்த கட்சியை டிஸ்மாண்டில் பண்ணணும், தங்களோட கட்சியை இன்னும் வளர்த்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஒரே நோக்கம். இந்த மாதிரியான மிரட்டல் வழியாக தொடர்ச்சியாக பாஜக சாத்தியப்படுத்திட்டே வராங்க அப்படின்றதுதான் இந்த விவகாரம் மூலமாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடிய விஷயமாக இருக்கு. அண்ட் அந்த லீடர் யார் அப்படின்னா முதல்ல இருந்து வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது அப்படின்றது அஜித் பவார். இவர் யாருன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். என்சிபியில இருந்தார், தேசியவாத காங்கிரஸ்ல இருந்தார். தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பாஜக சார்பிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போறாரு. இவர் மேல வந்து இருந்த வழக்கு மொத்தமாக முடித்து வைக்கப்பட்டிருக்கு. பிரஃபுல் பட்டேல் அவருடைய வழக்கு அதுவும் முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இவரும் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பாஜக என்டிஏ அலையன்ஸ்குள்ள போறாரு. அடுத்ததாக பிரதாப் சர்நாயக் சிவசேனால இருந்து பாஜக ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறாரு. இவங்க இந்த மூன்று பேருடைய வழக்குகள் மொத்தமாக முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. மீதி படிக்க போற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து ஓப்பனா இருக்கு. ஆனா அந்த வழக்குகள் எந்த இடத்துலயும் நகரவே இல்லை. அந்த வழக்குகள் அப்படியே இருக்கு. அவர் மீது சார்ஜ் இருக்கு, பட் அதுல ஆக்ஷன் எதுவும் எடுக்கப்படாம அப்படியே பொத்தி பாதுகாக்கப்பட்டு வருது. மேபி அவங்க திரும்ப வேற கட்சிக்கு போறாங்க அப்படின்னா பாஜக சொல்றதை கேட்கல, பாஜக கருத்துக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ் கருத்துக்கு எதிராக பேசினால் அவர்கள் மீது அந்த வழக்குகள் முடுக்கி வைக்கப்படலாம். அவர்கள் யார் யார் அப்படின்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா, இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சங்கியாக இன்னைக்கு பாஜகல ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய சங்கிகளே தோற்று போற அளவுக்கு பேசக்கூடிய ஹிமந்தா பிஸ்வா சர்மா அசாமினுடைய முதல்வராக இருக்காரு. இவர் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு போனவர், இன்னைக்கு அசாமினுடைய முதல்வராக இருக்காரு. அவர் மீது வழக்கு ஓப்பனா இருக்கு. அப்படி எந்த ஒரு நகரமும் இல்லாம அவர் மீது வழக்கு போடப்பட்டு அப்படியே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் மீது வழக்கு போடப்படுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல காங்கிரஸ் இருந்து பாஜகல ஜாயின் பண்றாரு. அடுத்ததாக ஹசான் முஷ்ரப் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அடுத்து பவானா கவாலி, இவங்க சிவசேனால இருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. யாமினி அண்ட் யஷ்வந்த் யாதவ் இவர்கள் சிவசேனால இருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. சி என் ரமேஷ் இவர் தெலுங்கு தேசம் கட்சியில இருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. ரணிந்தர் சிங் இவர் கேப்டன் அமரிந்தர் சிங், பஞ்சாபினுடைய முதல்வராக இருந்த கேப்டன் அமரிந்தர் சிங்கினுடைய மகன், இவர் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு போறாரு. இவர் மீது இருக்க வழக்குகளும் அப்படியே நிறுத்தி வைக்கப்படுது. இடியோடைய வழக்கு இவர் மீது ரெண்டாயிரத்தி இருபதுல போடப்படுது. அதற்கு பிறகு இவர் பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. சஞ்சய் சேத் இவர் சமாஜ்வாதி கட்சியிலிருந்து பாஜகவுல இணைகிறாரு. ஜூன் ரெண்டாயிரத்தி பதினைந்து இவர் மீது வழக்கு போடப்படுது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் பாஜகவுல இணைகிறாரு. சுவேந்து அதிகாரி இவர் திரிணாமுல் காங்கிரஸ்ல மம்தாவினுடைய தளபதியாக இருந்த ஒரு முக்கியமான நபர். அவருக்கு எதிராகவே போட்டியிட்டு ஜெயித்தவர். இவர் மீது வழக்குகள் போடப்படுது விசாரணை அமைப்புகளால. அதற்கப்புறம் அவர் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாஜக எதிர்கட்சி தலைவராக சுவேந்து அதிகாரி இருக்காரு. அடுத்ததாக கே கீதா, இவங்க ஒய்எஸ்ஆர்சிபில இருந்து பாஜக ஜாயின் பண்றாங்க. அடுத்து சோவன் சாட்டர்ஜி, இவங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜக ஜாயின் பண்றாங்க. அடுத்ததாக சகான் புஜ்பால், இவங்க தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. கிருபா சங்கர் சிங் இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகல ஜாயின் பண்றாங்க. திகம்பர் காமத் இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல ஜாயின் பண்றாங்க. அசோக் சவான் இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல ஜாயின் பண்றாங்க. நவீன் ஜிண்டால் இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு ஜாயின் பண்றாங்க. தப்பாஸ் ராய் இவங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு ஜாயின் பண்றாங்க. அர்ச்சனா பாட்டீல் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு மாறுறாங்க. கீதா கோடா இவங்க காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு இடம் பெறுறாங்க. பாபா சித்திக்கி காங்கிரஸ்ல இருந்து என்சிபி அதுக்கப்புறம் பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஜோதி மிர்தா இவர்களும் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு ஜாயின் பண்றாங்க. சுஜனா சௌத்ரி இவர்கள் தெலுங்கு தேசம் பார்ட்டில இருந்து பாஜகவுக்கு ஜாயின் பண்றாங்க. அப்போ நம்ம மேற்குல குறிப்பிட்ட இத்தனை பேர்களுடைய வழக்கு பலருக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டிருக்கு. பலருடைய வழக்குகள் அப்படியே நிலுவையில் இருக்கு, எந்த ஆக்ஷனும் செய்யப்படாம இருக்கு. சிலருக்கு வழக்கு மட்டும் போட்டு வச்சிருக்காங்க, எதுவுமே அதுல வந்து ப்ராசஸே பண்ணல. அப்போ இவர்கள் எதிர்கட்சியில இருக்கும்போது இவர்களை மிக மோசமாக விமர்சித்து இவர்கள் ஊழல்வாதிகள், இவரை வந்து சிறையில் அடைக்கணும், இவர்களை வந்து உடனடியாக கைது பண்ணணும்னு பேசக்கூடிய பாஜக இவர்கள் பாஜகவுக்கு போன உடனே இவர்களுக்கு பொறுப்புகள் கொடுப்பது, இன்னைக்கு ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை அசாமினுடைய முதல்வராக்குவது, சுவேந்து அதிகாரியை திரிணாமுல் காங்கிரஸ் இருந்து பாஜக வந்தவன அவரை எதிர்கட்சி தலைவராக்குவது அப்படின்றது ஒரு ஊழல் தொடர்பான அவருடைய பார்வை என்ன? ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதி கைது செய்யப்பட்டால் அவர் வந்து சட்டம் வந்து ஒழுங்கா இருக்கணும்னு நம்பணும்னு இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இடி அமைப்புகளால இன்னைக்கு கோர்ட்ஸால கன்விக்ட் பண்ண பட்டுட்டாங்க அப்படின்னாலே நம்ம வந்து உடனடியாக சட்டம் வந்து சரியா செயல்பட்டு இருக்கு, இடி வந்து நம்மளெல்லாம் விசாரணை பண்ணுதா, இது அரசியல்வாதிகள் தானே விசாரணை பண்ணுது, நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பலரும் வந்து தெரிவிக்கிறத இடியுடைய செயல்பாடுகள் இல்லை இந்த இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிஸினுடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்கிற வேலையை தொடர்ச்சியாக செய்யறத சமூகத்துல நார்மலைஸ் பண்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்போ இந்த கேள்விகளை அந்த மூத்த பத்திரிகையாளர் கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கேட்க மாட்டாங்க. இடியோட விசாரணைக்கு உட்பட்டு பலர் கைது செய்யப்படுறாங்க, எதிர்கட்சி தலைவர்களாக இருக்காங்க. அவர்கள் பாஜகவுக்கு வந்த பிறகு அவர்கள் எப்படி கிளீன் ஆகுறாங்க? பாஜகவுக்கு அந்த தலைவர்கள் எல்லாரும் வந்த பிறகு அவருடைய வழக்குகள் என்னவாகுது? அப்போ பாஜகவுக்கு வரவழைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான வழக்குகள் போடப்படுதா அப்படின்ற அடிப்படையான கேள்வி இங்க நம்ம எல்லாருமே முன்வைக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டெல்லாம் ஊழல் ஒழிக்கிறேன்னு ஒரு மிகப்பெரிய காமெடி நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். என் மண் என் மக்கள் யாத்திரைன்ற பேர்ல ஊழலை ஒழிக்க போறேன், ஊழல் பட்டியலை வெளியிட போறேன், சொத்து பட்டியலை வெளியிட போறேன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை இதற்கெல்லாம் பதில் சொல்லுவாரா? இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள்ல பாஜகவுக்கு போன உடனே எல்லாருடைய வழக்குகள் முடித்து வைக்கப்படுது அப்படின்னா இடி, சிபிஐ, ஐடி போன்ற விசாரணை அமைப்புகள் எதற்காக போய் கதவு தட்டுறாங்க? பாஜகவுக்கு வரணும், பாஜகவுக்கு சேரணும், பாஜகவுக்கு நீ வந்துட்டீங்கன்னா இந்த வழக்குகள்லாம் முடித்து வைக்கப்படும் அப்படின்னா இவர்கள் என்ன ட்ரை பண்றாங்க? துருவ் ரத்தி சொன்ன மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக எல்லாத்தையும் பயன்படுத்துறாங்களோன்ற கேள்வி அப்படின்றது இன்னும் அதிகரிச்சே தான் போகுது. இந்த இடத்துல அதிஷி மேல டெல்லி மினிஸ்டர் ஆகக்கூடிய அதிஷி எங்களை நாலு பேர் வந்து பாஜக பக்கம் வர சொன்னாங்க அப்படின்னு அவங்க வச்ச அலிகேஷனுக்கு வந்து டெஃபமேஷன் நோட்டீஸ் பாஜக அனுப்பியிருக்கு. அந்த பாஜக இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுமா? இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுமான்ற கேள்வியை நம்ம இந்த வீடியோ வாயிலாக முன்னோக்கி விரும்புகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.